ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. நீ கேட்டது நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய அருள் உன் வாழ்க்கை முழுவதும் ஒளியை தரும். உன்னுடைய இல்லத்தில் சந்தோஷம் பொங்கும். சிறந்த மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அழைத்து வருவேன். ஒரு புன்னகை, அந்த புன்னகை உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் எப்பொழுதுமே நிலைத்திருக்கச் செய்யும். அப்பேற்பட்ட புன்னகை இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வந்து அடையும். உன்னுடைய பிரார்த்தனையை என் செவியில் கேட்ட பின்னும் நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? அந்த பிரார்த்தனைக்கு எந்த அளவிற்கு சக்தி இருக்கின்றது, வலிமை இருக்கின்றது? உன்னுடைய கண்ணீர் துளிகள், அந்த கண்ணீர் துளிகளுக்கான ஈடு இணை ஏதாவது இருக்கின்றதா? உன் மனம் உருகி முருகா என்று அழைத்து நீ என் முன்னால் வைத்த அத்தனை பிரார்த்தனையும் நிச்சயம் உனக்காக நான் கைகூட செய்வேன். நீ கேட்டதை நூறு சதவிகிதம் உனக்கு நான் தந்தருளுவேன். நீ என்னை தேடி வந்து விட்டாய். அப்படி என்றால் சிறப்பான விஷயங்கள் எல்லாம், மகத்துவமான மகத்தான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை வந்து சேரும் என்பதையும் சேர்ந்தே தெரிந்து கொள். உனக்காக முருகன் நான் இருக்கின்றேன் என்பதை எப்பொழுதும் நீ மறக்கக்கூடாது. முருகன் சொன்னதெல்லாம் நேரத்தில் நடக்கும் என்று காத்திருக்க வேண்டும். நீ நினைத்தால் அது நடக்கும். இது முருகன் நான் உனக்காக சொல்வது. உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் ஒளியானது பிறக்கும் முருகனுடைய அருளால். நீ நினைத்தது நிறைவேறும். கால தாமதம் ஆனாலும் தவறாமல் உன் கரங்களில் கிடைக்கும். இவ்வளவு நாளும் கால தாமதமானது இப்பொழுது உன் கரங்களில் வந்து சேரும் நேரம் இது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் துக்கம் கிடையாது. தூக்கமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை துக்கத்தை எல்லாம் விட்டு இனி இன்பமான சந்தோஷமான நிறைவான நாளோடு நிம்மதியான உறக்கத்தையும் காணும். புதிய பாதையை நான் இப்பொழுது கரத்தை நீட்டி இதுதான் உன் பாதை, இவ்வழி செல் என் குழந்தையே என்று சொல்லிவிட்டேன். இது நாள் வரை காலம் எங்கேயோ இருந்தது, உன் பக்கம் இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த காலம் நேரம் உன் பக்கம் திரும்பிவிட்டது. முருகனின் மேல் நீ வைத்த நம்பிக்கைக்கு பரிசு இது. உன்னுடைய வாழ்க்கையில் முழு வளத்தை சேர்க்கக்கூடிய நாள் வந்து விட்டது. நீ மட்டும் மனம் திறந்து கேட்டாய் என்றால் உனக்கான பதில் எங்கிருந்தாலும் உன்னை வந்து சேரும் என் மூலமாக. நான் உன் தோள்களில் எப்பொழுதும் கை வைத்திருக்கின்றேன். நீ சோறும் பொழுது உன்னை நான் தட்டி கொடுத்து இதை செய் என் குழந்தையே, வெற்றி கிடைக்கும், வருந்தாதே என்று உன்னை தட்டி கொடுக்க தோழனாக நான் எப்பொழுதும் இருப்பேன். உன் வாழ்க்கை இனிமையடையும் எப்பொழுது என்று சொல் பார்க்கலாம். இந்த முருகனின் வழியில் நீ நடந்தால், இந்த முருகனுடைய வாக்கினை நீ பின்பற்றினால், இந்த முருகனை நீ வழிபட்டால், இந்த முருகனுடைய திருநாமத்தையும் திருப்பாடல்களையும் உன்னுடைய நாவினால் நீ சொன்னால் எதிரிகள் எல்லாம் சோர்வடைந்து போவார்கள். நீ தானாக உயர்ந்து விடுவாய். உன் வாழ்விற்கான புதிய தொடக்கம் ஆரம்பமாகிவிட்டது. இன்றைய நாளை விட எந்த நாளும் சிறப்பாக இருக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டம் இன்றைய தினத்திலேயே உன்னை வந்து சேரும்.
உன்னுடைய வீடு வந்து புகுந்து இப்பொழுது உனக்கு நான் ஆசிர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் மேல் ஆணையாக நீ கேட்டது நிச்சயம் கிடைக்கும் என்று. இந்த முருகனை நீ அழைத்தால் பதில் உடனே வந்து சேரும். முருகனுடைய பக்தி, முருகனின் மீதான பக்தி, முருகனுடைய ஆசிர்வாதங்கள் எல்லோருக்குமே சுலபத்தில் கிடைத்து விடுவதில்லை. கிடைக்கக்கூடிய நபர்களுக்கு மிக பெரிய அளவில் கிடைக்கவும் செய்கின்றது. வண்ணமயமான வாழ்க்கையை, தனித்துவமான வாழ்க்கையை நீ ஒவ்வொரு நாளும் இனி வாழ்வாய். எங்கே முருகன் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று பயந்து கொண்டு இருக்காதே. நீ செய்வது தவறோ என்று நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. என்னுடைய பிள்ளையாக நீ இருப்பதால் ஒரு பொழுதும் தவறான பாதையில் நான் உன்னை செல்ல விட மாட்டேன். முருகா என்றாய், அதிர்ஷ்டம் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. இன்று உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் வேறு ஆரம்பமாகிவிட்டது. வேல் எடுத்தேன் உன்னுடைய தீமைகளை எல்லாம் அகற்றித்தர. உன் வருத்தங்கள் எல்லாம் இன்றோடு முடிவடையும். உன் நம்பிக்கைக்கு நான் பதிலாக வந்து நிற்கின்றேன். இனி கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் ஆசை எதுவுமே வீண் போகாது. உன்னை சோதிப்பது என் திட்டம்தான். ஆனால் அந்த திட்டத்தின் பின்னணி வெற்றிதான். வெற்றியை உனக்காக கொடுக்கத்தான் அந்த சோதனை என்கின்ற பெயரில் உனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்க முன் வந்தேன். கந்த சஷ்டி நாளில் விரதமிருந்து வழிபட்டால் நீ கேட்டது எதுவானாலும் உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். புனிதமான வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் என்னால் நீ ஆசிர்வாதம் செய்யப்பட்டு இந்த பிறவியை எடுத்திருக்கின்றாய். அப்பொழுது இந்த பிறவியில் நீ என்னை தானே வணங்குவாய். உன் முயற்சிக்கு வெற்றி இன்று நிச்சயம் பிறக்கும், என்றும் பிறக்கும். பழனி மலையிலிருந்து அருள் ஒளி உன்னை தேடி வந்து உன்னுடைய சரீரத்தை இப்பொழுது தொட்டு விட்டது. எத்தனை தடைகள் வந்தாலும் நீ சுலபமாக வென்று அதிலிருந்து மீண்டு வருவாய். உன் பக்தியின் அதிகபட்ச வெளிப்பாடாக உன் கண்களில் இருந்து கண்ணீர் துளி வந்ததல்லவா? அந்த கண்ணீர் துளியை எல்லாம் சந்தோஷமாக நான் இப்பொழுது மாற்றுவேன். இந்த வேலினுடைய ஒளி உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டும், உன் பாதைக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். சோர்வின் நடுவிலும் ஒரு வித்தியாசமான வெற்றி பிறக்கும் பார். அது என்னுடைய அருள் உனக்கு இருந்ததால் தான். உன்னால் முடியாது என்று ஒரு சில விஷயங்களை நீ கைவிட்டிருப்பாய். முருகனுடைய திரு உருவப்படம் உனக்கு தோன்றி யாம் இருக்க பயம் ஏன் என்ற வாசகம் உன் கண் முன்னால் தோன்றியிருக்கும். உடனேயே உன்னுடைய மனதில் பிறக்கும் பார் ஒரு சக்தி. அந்த சக்தியின் வெளிப்பாடு அந்த விஷயத்தை தானாகவே வெற்றியின் சின்னமாக மாற்றி கொடுத்துவிடும். சோர்வின் நடுவிலும் முடிவிலும் இந்த முருகன் நான் இருப்பேன். உன்னால் முடியாது என்று எதையுமே விட்டு விடாதே.
தாமதங்கள் எல்லாம் தோல்வி என்று நினைக்காதே. அது நல்ல நேரத்திற்கான ஒரு முன்னெச்சரிக்கை, அவ்வளவுதான். நல்ல நேரம் வருவதற்கு ஒரு காத்திருப்பு, அவ்வளவுதான். ஒரு குழல் குரலில் நீ என்னை அழைத்தால் வேகமாக ஓடி வந்து உனக்கு நான் உதவிடுவேன். இழந்ததை மீட்டு புதிதாக நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம், அமைதி, அதிர்ஷ்டம் எல்லாம் நிரம்ப வேண்டும் என்று உனக்கும் மேலாக ஆசைப்படுபவன் உன்னுடைய தந்தையாகிய முருகன் நான். இந்த நிமிஷம் வரை ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கு குறை மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது என்றால் அது கர்மாவின் தாக்கம். அந்த கர்மாவின் தாக்கத்தை உடனே அழித்து இந்த முருகனை நீ நம்பினால் உனக்கான வெற்றி கதவுகள் தானாக திறக்கும். நான் சொல்வதை உணர்ந்தாலே உன் வாழ்க்கை மலர்ந்துவிடும். முருகா என்று அழைத்துப்பார், அதிர்ஷ்டம் தேடி வரும். இன்றைக்கு நான் தீர்மானம் கொடுத்திருக்கின்றேன், நல்ல மாற்றத்தை கொடுத்திருக்கின்றேன். உன் கனவுகள் எதுவுமே ஏமாற்றமாகாது. நீ கேட்டது நிச்சயம் நூறு சதவிகிதம் கிடைக்கும். இது இந்த முருகனின் மீது ஆணை என்று. உன்னை அவமதித்தவர்களை நீண்ட நேரம் உன்னுடைய வெற்றியை பார்க்க அனுமதிப்பேன். உன்னுடைய வெற்றி அவர்கள் நீண்ட நேரம் பார்ப்பார்கள். ஒரு சில நிமிடங்கள் உன்னை அவமானப்படுத்தியதற்கு பதிலாக ஓர் ஆயிரம் நிமிடங்கள் நீ வெற்றி பெறுவதை பார்த்து அவர்கள் ரசிக்க வேண்டும். அது என்னுடைய ஆசை. அருள் கொடுப்பதற்கான நேரம் வந்து விட்டது. ஒவ்வொரு தடையும் புதிய உயரத்திற்கான வழி. ஒரு நல்ல செய்தி இந்த நொடியிலேயே உன்னை நோக்கி வரும். வேல் பூஜை செய்தால் துன்பங்கள் விலகும். உன் பெயரை நான் காப்பாற்றிய வரிசையில்தான் வைத்திருக்கின்றேன். என்னால் காக்கப்பட்டு விட்டாய். வாழ்ந்த வாழ்வில் இதுவரை காத்திருந்த அந்த நாள் இன்றைய தினம்தான். ஏழையிலிருந்து ஈசனாக்குவதுதான் என்னுடைய குணம். பரீட்சையெல்லாம் முடிந்தது, நல்லது நடக்கும்.